உலகின் முதல் சிவாலயம் என போற்றப்படும் ராமநாதபுரம் உத்தரகோசமங்கை மங்களநாதர் கோவிலில் ஆருத்ரா தரிசன விழா வெகு விமர்சையாக தற்போது நடைபெற்று வருகிறது. அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம். ஆருத்ரா தரிசன விழாவை முன்னிட்டு இன்று ஒற்றை கல்லாலான பச்சை மரகத நடராஜர் திருமேனியில் சாத்தப்பட்ட சந்தன காப்பு களையும் நிகழ்ச்சி தற்போது நடைபெற்று வருகிறது. நடராஜர் மேனியில் பூசப்பட்ட சந்தன காப்பு ஆண்டிற்கு ஒருமுறை மட்டுமே களையப்படும். நடராஜர் இன்றும் நாளையும் மரகத திருமேனியில் பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். நடராஜரின் மரகத திருமேனியை காண்பதற்காக ராமேஸ்வரம் மட்டுமின்றி பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அதிகாலை முதலே நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். ஆருத்ரா தரிசன விழாவை ஒட்டி உத்தரகோசமங்கை பகுதியில் 1000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் தற்போது பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
1,25,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.